பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ள நிலையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போயிட்டு அங்கு பல்வேறு நிகழ்ச்சியில பங்கேற்கிறார். குறிப்பா பாத்தீங்கன்னா ராஜேந்திர சோழனோட உருவம் பொறிக்கப்பட்ட நாணயத்தை வெளியிடுறதோட அங்கு நடைபெற இருக்கக்கூடிய இசைஞானி இளையராஜாவோட கச்சேரியும் பார்க்க இருக்கிறாரு. அதை தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சியில பேசவும் இருக்கிறார். இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள்ல பிரதமர் மோடி பங்கேற்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில கங்கை கொண்ட சோழபுரம்னா எங்க இருக்குது, அப்படி அது அதோட சிறப்பு என்ன அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியாக்கள்லையும் இதுல பாத்தீங்கன்னா விக்கிபீடியால தேடுறத நம்ம பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கங்கை கொண்ட சோழபுரம் எங்க இருக்குது, அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில பார்க்கலாம். கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிறது அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் கங்கை கொண்ட சோழபுரம். இது பாத்தீங்கன்னா ராஜேந்திர ராஜராஜ சோழனோட மகன் ராஜேந்திர சோழனால கட்டமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட சோழர்கள் பிற்கால சோழர்களோட ஒரு தலைமை இடமா கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஐம்பது வருடங்கள் பிற்கால சோழர்களோட தலைமை இடமா விளங்குனதுதான் கங்கை கொண்ட சோழபுரம். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல அமைக்கப்பட்ட ஒரு சிவாலயம் இருக்குது. இந்த சிவாலயம் பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலை பாதி மாதிரியே இருக்கக்கூடிய வகையில தான் ராஜேந்திர சோழன் இந்த வந்து சிவாலயத்தை கட்டினாரு. இந்த பகுதிக்கு வந்து கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு பேர் வைக்கப்படுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ராஜேந்திர சோழன் ஆசியா முழுவதும் தெற்காசியா முழுவதும் படையெடுத்து போயிட்டு பல வெற்றிகள் பண்ணாரு. முதல் முதலா பாத்தீங்கன்னா கங்கை கரை வரைக்கும் போயிட்டு அவர் என்ன பண்ணாரு வந்து இது பண்ணாரு, வெற்றி பெற்றாரு. கங்கை வரைக்கும் போயிட்டு வெற்றி பெற்றி அடைஞ்சனாலதான் அந்த பகுதிக்கு என்னன்னா கங்கையை கொண்ட கொண்டு ஆண்ட ஒரு சோழபுரம் அப்படிங்கிறதுனாலதான் அது கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து அந்த பகுதிக்கு வச்சாங்க. அதுதான் பிற்கால சோழர்களோட தலைநகரமா விளங்குச்சு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பாத்தீங்கன்னா சோழர்கள் அந்த பகுதியை வந்து தலைமையகமா வச்சு ஆட்சி செஞ்சாங்க. தெற்காசியா முழுவதும் ஆட்சி செய்த போதும் அவங்க அந்த இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தலைமை இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரமா இருந்துச்சு. தஞ்சை இல்ல, தஞ்சை அதாவது ராஜேந்திர ராஜராஜ சோழனுக்கு பிறகு ராஜேந்திர சோழனால் ஆட்சி செய்யப்பட்டது இது. அது போக இன்னைக்கு பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துல அந்த சிவாலயத்தை பாத்தீங்கன்னா யுனெஸ்கோ வந்து ஒரு பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்காங்க. தஞ்சை பெரிய கோயில் எப்படி வந்து பாரம்பரிய சின்னங்கள் ஒன்னா இருக்குதோ அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரமும் பல்வேறு சிறப்புகளை கொண்டது அப்படிங்கிறதான்னு. அதாவது தஞ்சை பெரிய கோயிலை விட கொஞ்சம் உயரத்துல சற்று குறைவா இருந்தாலும் கிட்டத்தட்ட பார்ப்பதற்கு தஞ்சை பெரிய கோயிலை போலவே கட்டமைக்கப்பட்ட கோயில் தான் அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய இந்த பெருவுடையார் கோயில் அப்படிங்கிற அந்த தஞ்சை கோயிலுக்கு பேர் என்னவோ அதே தான் இங்க இருக்கிற ச இறைவனுக்கும் பாத்தீங்கன்னா பெருவுடையார் கோயில் தான் அப்படின்னு வைக்கப்பட்டிருக்குது. இதுலயும் பாத்தீங்கன்னா நந்தி வந்து அந்த சூரியன் மறையும் போது கோபுரத்தில் இருக்கக்கூடிய நிழல் வந்து நந்தியில விழுகிற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டு இந்த கோயிலும் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில் கட்டப்பட்டு கட்ட தொடங்கின ஆயிரமாவது ஆண்டு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தெற்காசியாவுக்கு படையெடுத்து போன இது ராஜேந்திர சோழனோட தெற்காசியாவுக்கு படையெடுத்து போன அந்த ஆயிரம் ஆண்டு இதாகவும், அது போக ராஜேந்திர சோழனோட பிறந்த நாள், இந்த மூன்று நாள் மூன்றுமே ஒரே இதுல நடக்கிறதுனால இந்த பிரதமர் மோடி வந்து அங்க வந்து பங்கேற்று இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று ஆஹ் சாமி தரிசனம் செஞ்சு அதன் பிறகு வந்து பல்வேறு நிகழ்ச்சியில பங்கேற்கிறாரு. அது மட்டும் இல்லாம கங்கை கொண்ட சோழபுரம் வந்து பல்வேறு தொல்லியல் சிறப்பு வாய்ந்தகள். ஏன்னா வந்து ஏற்கனவே தொல்லியல் துறை வந்து இந்த ஆதிச்சநல்லூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் முதற்கட்டமா ஆய்வு செஞ்சும் போது கங்கை கொண்ட சோழபுரத்துல சில ஆய்வுகள் செஞ்சாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பதிமூன்று சுவர்கள், ரொம்ப குறைவான ஆழத்திலேயே பாத்தீங்கன்னா பதிமூன்று சுவர்களை கண்டுபிடிச்சாங்க. அது போக பல்வேறு மண்பாண்டங்களை கண்டுபிடிச்சாங்க. அது போக சீன மண்பாண்டங்கள், அதாவது சோழர்கள் வந்து சீனா வரைக்கும் போயிட்டு படையெடுத்து போயிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அது போக சீனாவுக்கும் வந்து சோழர்கள் சோ இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வணிக தொடர்புகள் இருந்தது அப்படிங்கிறத மெய்ப்பிக்கும் விதையில பாத்தீங்கன்னா பல்வேறு சீன மண்பாண்டங்களும் அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல இருந்து நடத்தப்பட்ட அகழாய்வுல கிடைச்சது. இதெல்லாம் பார்த்துதான் என்ன பண்ணாங்கன்னா இது வந்து யுனெஸ்கோ வந்து இது ஒரு பாரம்பரிய சின்னம் அப்படிங்கிறத வந்து இதை அறிவிச்சது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான அகழாய்வுல கிடைத்த இதையும் பாத்தீங்கன்னா ஏத்துக்கிட்டு இது வந்து ரொம்ப பழமையான கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகள் உள்ள ஒரு இதுதான் அப்படிங்கிறத எல்லாருமே அங்கீகரிச்சாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இடத்துக்கு தான் பிரதமர் மோடி பயணப்பட்டு பல்வேறு நிகழ்ச்சியில பங்கேற்கிறாரு. இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து நீங்க ஏற்கனவே போயிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.